வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவ சேனலில் நீண்ட நாள் வாத நோய்க்கு, அதுக்கப்புறம் வாத நோய் வராமல் இருப்பது காப்பதற்கும், முட்டி வலி குறைக்கிறதுக்கும், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்த்தன்மை வெளியே போய் உள்ளுக்குள்ளே ஆரோக்கிய ஒளி பெருகி நலமாக வாழ்வதற்கும் உதவக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. இந்த முத்திரையை செய்கிறதுனால நம்ம எண்ண ஓட்டம் சீராகி நம்மளுக்கு வரமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வரமுக்கும் சுரபி முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரை பேர் சுரபி முத்திரை. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்யும்போது கன்ஃபியூஸாக இருக்கும், அதனால் பார்த்துக்கங்க. வலது கையினுடைய ஆள்காட்டி விரல் வந்து இடது கையோடைய நடுவிரலையுமே, வலது கையோடைய நடுவிரல் வந்து இடது கையோடைய ஆள்காட்டி விரலையுமே, வலது கையுடைய மோதிர விரல் வந்து இடது கையுடைய சுண்டு விரலையுமே, வலது கையுடைய சுண்டு விரல் வந்து இடது கையுடைய மோதிர விரலையும் தொட்டிருக்கணும். இதுதான் வந்து சுரபி முத்திரையின் பேர். கட்டை விரல் இப்படி நீண்டிருக்கணும். இதை கொண்டு வந்து இப்படி நீங்கள் இப்படி நெஞ்சுக்கு நேராக இப்படி வச்சுட்டு அப்படியே அமர்ந்திருக்கணும். இப்படியே அமர்ந்துட்டு உங்களுக்கு கண்ணும் கண்களை வந்து மூடிக்கிட்டு நீங்கள் அப்படியே புருவ மத்தியில் கவனம் வச்சுக்கிட்டு உங்கள் உடம்புல இருந்து கருமேகங்கள் வெளியே போகிற மாதிரி கற்பனை பண்ணணும். எப்படின்னா உங்கள் மூச்சை கவனிக்கணும். அந்த மூச்சை கவனிக்கும் போது மூச்சு வெளியே போகும்போது உடம்பிலிருந்து கருமேகங்கள் வெளியே போகிற மாதிரியுமே, மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஒரு அவ அபரிதமான ஒளி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே ஒளி வந்து உடம்புக்குள்ளே அப்படியே ஃபுல்லாக வந்து போய் பரவி நிற்கிறதாகவும் நீங்கள் நினச்சி பார்க்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செய்யும்போது இந்த கருமேகங்கிறது கெட்ட சக்தி நாளடைவில் போக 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 என்ன ஆயிரும், உங்கள் உடம்பு வந்து ஒரு ஒளி உடம்பாகவே மாற ஆரம்பிச்சிடும். சுத்தமான ஒரு தேக ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பை வந்து கொடுக்கும். ஸோ இதை தொடர்ந்து செய்யலாம். யாருக்காவது நாள்பட்ட வாத நோய் வந்து இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த முத்திரையை செய்ய முடிஞ்சால் செய்யலாம். கைகளே வராதுப்பா என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது, ஒரு சில பேருக்கு வாதங்கிறது கைகள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும், மற்ற பக்கம் வந்திருக்கும். அப்போ அவங்க இதை செய்ய முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படி கைகளை வச்சு விடலாம். வச்சு விடும்போது ஒரு மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ போது வரம் கொடுக்கும் ஒரு சுரபி முத்திரை உங்களுடைய எண்ண ஓட்டத்தை சீர்படுத்தி நீங்கள் நினைக்கின்ற எண்ணங்களுக்கு வரம் அளித்து அதை பலமாக்கக்கூடிய வேலையும் இந்த முத்திரை வந்து செய்யும். நீங்கள் இதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதில் வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு முத்திரையும் தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு சொல்லிட்டு வருவோம். இதை பார்த்தே நீங்கள் வந்து முத்திரைகளை முழுமையாக கற்றுக்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக முத்திரையை கற்றுக்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் முத்திரையை கற்றுக்கலாம். சரிங்களா? இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.